அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேர் கமெண்ட்டில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பல லட்சங்கள் இருக்குது, 5 லட்சம் இருக்குது, 10 லட்சம் இருக்குது, இன்னும் 50,000 இருக்குது, 1 லட்சம் இருக்குது. இந்த கடன் பிரச்சனையால் எங்களோட வாழ்க்கையே ரொம்ப மாறி போயிடுச்சு, எங்களுக்கு நிம்மதியே இல்லை, அடுத்தவங்க கிட்ட கையேந்திர ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாது, நிறைய எங்களுக்காக துவா செய்யுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதையெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அல்லாஹ் தாலா எல்லா மக்களையும் கடன்ல இருந்து லேசாக்கணும் அப்படிங்கிற ஒரு துவாவோடு நம்ம இந்த பதிவை நம்ம தொடங்குவோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நமக்கு நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு இருக்குது. அப்படி தான் இந்த பணப்பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. ஆனால் அதை நம்ம தேடி போகணும், அப்போதான் அந்த பிரச்சனை நமக்கு முடிவுக்கு வரும். இன்றைக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய மிக எளிமையான 3 திக்ரை தான் நான் சொல்ல போகிறேன். எனக்கு பர்சனலாக அவசரமாக ஒரு தேவை அப்படின்னா இந்த திக்கரை தான் நான் ஓதுவேன். அல்லாஹ் தாலா கிட்ட நான் ஒரு 1000 ரூபாய் கேட்குறேன் அப்படின்னா 1,00,000 ரூபா கொடுக்கக்கூடிய அளவிற்கு எனக்கு பரக்கத் செஞ்சுருவான். நிறைய உதவிகளை தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. அந்த அளவு இது எனக்கு ஒரு ராசியான திக்ரு அப்படின்னே நான் சொல்வேன். ரொம்ப எளிமையான திக்ரு. இதை வந்து நம்ம பீரியட்ஸில் கூட ஓத முடியும். ஏன்னா அவசர தேவைக்கு நமக்கு உடனடியாக பரக்கத் கிடைக்கணும், பண உதவி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய குர்ஆன் வசனங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் அதை எல்லா காலங்கள்லேயும் ஓத முடியாது. ஆனால் இந்த திக்ரு எல்லா நேரத்துலையும் ஓதலாம். நீங்கள் எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட இந்த 3 திக்கரை வெறும் 3 முறை உச்சரித்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய கடன்கள் எல்லாம் காணாமல் போகும். இதெல்லாமே சொல்கிறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் எங்களுடைய கடன் அப்படித்தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏதாவது ஒரு அமல்ல நம்ம செய்யக்கூடிய அந்த நம்பிக்கையான அமல்ல கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்முடைய தலைவிதியை மாற்றி கொடுப்பான். ஏன்னா விதியை மாற்ற முடியாது அப்படின்னு நமக்கு கன்ஃபார்மாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, உங்களோட விதியை மாற்றக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குது, உங்களுடைய துவாவுக்கு தான் இருக்குது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தலைவிதியும் மாறும். தலைவிதியே மாறும்போது நம்ம கேட்கக்கூடிய இந்த பணம் நமக்கு கிடைக்காதா என்ன? கண்டிப்பாக நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. பண தேவை உடையவங்க, கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க கட்டாயம் இந்த 3 திக்கரை மட்டும் ஓதுங்க. அதுவும் இன்றைக்கு ஜுமாவுடைய தினம். இந்த ஜுமாவுடைய தினத்தில் கேட்டது கிடைக்கக்கூடிய நேரம் நமக்கு இருக்குது. வானத்தின் வாசல்கள் திறக்கப்படக்கூடிய நேரம் நமக்கு இருக்குது. இந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான 3 திக்ருகளை நீங்கள் ஓதுங்க. அதாவது ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்னாடி, ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு, அல்லது அசருடைய தொழுகைக்கு பிறகு, அல்லது மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு, இப்படி நீங்கள் எந்த நேரத்தை வேணாலும் தேர்ந்தெடுத்து இதை ஓதலாம். அல்லது எல்லா நேரத்துலையுமே நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா தாராளமாக ஓதலாம். இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு யா கனியு யா முகுனி.
யா கனியு அப்படின்னா தேவைகளற்றவனே, யா முகுனி அப்படின்னா செல்வச்சீமான் ஆக்குபவனே. இதெல்லாமே நம்ம நிறைய முறை நம்ம சொல்லியிருக்கோம். இது மாதிரி நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். ஆனால் நிறைய கடன் இருக்கக்கூடியவங்க இதை ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இதை கையில் எடுத்து ஓதி பாருங்க, கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை அல்லாஹ் தருவான். இது தேவைகளையும் நமக்கு கபூலாக்கும், இன்னும் செல்வத்தையும் நமக்கு தாராளமாக தரும். ஏன்னா அல்லாவை நம்ம தேவைகளற்றவனேன்னு சொல்லும்போது நம்மளை ஒரு தேவை மிச்சமில்லாத அளவுக்கு பார்த்துக்குவான். அதே மாதிரி செல்வ சீமான் ஆக்குபவனேன்னு அல்லாஹ்வை புகழும் போது நம்மளை அல்லாஹ் பெரும் செல்வந்தனா மாற்றுவான். அடுத்தது ரெண்டாவது திக்ரு, இதுவும் அல்லாஹ்வினுடைய பெயர் தான், யா மாலிகுல் முல்கி, அரசர்களுக்கெல்லாம் அரசனே. இப்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு மனுஷங்க இருக்காங்க, அவங்க கிட்ட ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? இந்த வேலையை உங்களால் மட்டும்தான் முடிச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி சொன்னால் மட்டும்தான் அவங்க ரொம்ப சந்தோஷத்தோட என்ன ரொம்ப புகழ்ந்து பேசிட்டாங்க, நான் கண்டிப்பாக இந்த வேலையை முடிச்சு தருவேன் அப்படின்னு முடிச்சு தருவாங்க. அது மாதிரி தான் அல்லாஹ்கிட்ட நீ மட்டும்தான் அரசன், உன்னால் மட்டும்தான் எனக்கு இதை கொடுக்க முடியும்னு நீங்கள் கேட்டு பாருங்க, அல்லாஹ் தராமல் விட்டுருவானா? கண்டிப்பாக மனிதர்களுக்கு மேலே அல்லாஹ் தாலா புகழ்றத விரும்புகிறான். இன்னும் எப்படி புகழ்ந்தாலும் அல்லாஹுக்கு பிடிக்கும். அதனால இப்படி புகழுங்க, அரசர்களுக்கெல்லாம் அரசனே எனக்கு கொடு அப்படின்னு கேளுங்க, கண்டிப்பா அல்லாஹ் தருவான். அடுத்தது மூன்றாவது திக்ரு, ரொம்ப இலகுவான திக்ரு தான். இதுவும் அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம் பொருந்திய ஒரு திக்ரு தான். வல்லாஹு ஹைருர் ராசிகீன், அல்லாஹுவே ரிசுக்கு வழங்குவதில் சிறந்தவனாக இருக்கிறான். இதுவும் சரியான ஒரு புகழ்ச்சொல், மிக பலமான புகழ்ச்சொல். அல்லாஹ் நீ மட்டும்தான் ரிசுக்கு வழங்குறதுல சிறந்தவன். இப்படி ஏதாவது ஒரு மனுஷங்கிட்ட நம்ம சொன்னோன்னு வைங்க, எனக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுக்கறதுல நீங்கள் மட்டும்தான், உங்களை மிஞ்ச யாருமே இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மனசில் கொடுக்கக்கூடாது, இந்த உதவியை செய்யக்கூடாதுன்னு நினச்சாலும் இந்த வார்த்தை அவங்கள செய்ய வைக்கும். அந்த மாதிரி தான் இது அருமையான ஒரு புகழ்ச்சொல். இது திருக்குரானில் இடம்பெறக்கூடிய ஒரு திக்ரும் கூட. அதனால் கட்டாயம் இதையும் நீங்கள் அவசர தேவைக்கு ஓதி பாருங்க. இந்த மூன்று திக்ரையுமே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஜுமாவுடைய தினத்தில் துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய நேரத்தில் இது போல் மிகச்சிறப்பான திக்ருகளை தேர்ந்தெடுத்து ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்ம அனைவருடைய துஆவையும் கபூலாக்குவான். இன்னும் நம்ம அனைவருடைய கடனையும் கஷ்டத்தையும் கவலையும் அல்லாஹ் லேசாக்கட்டும். இன்னும் பண தேவை உடையவங்களுக்கு அல்லாஹ் தாலா நேரடியாக உதவி செய்யட்டும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மற்றவங்க கிட்ட கையேந்துறது அது எவ்வளோ பெரிய கொடுமை அப்படின்னு அதை அனுபவிக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஒரு கடனை வாங்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து கடனை வாங்க ஷைத்தான் தூண்டுவான். மற்றவங்க கிட்ட நம்ம போய் கையேந்தி நிற்க வேண்டிய கட்டாயம் வரும். அந்த இழிநிலைக்கு ஷைத்தான் நம்மளை கொண்டு போவான். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது போல் அல்லாஹ்வை புகழ்ந்து நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடமிருந்து நம்ம நேரடியாக வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி மிக மோசமான இழிநிலையிலிருந்து நம்மளை நாமளே பாதுகாத்து கொள்ள முடியும். எனவே எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கட்டாயம் எதுவாக இருந்தாலும் எவ்வளவாக இருந்தாலும் நம்முடைய ரப்பு நமக்கு தர தயாராக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான திக்ரை கொண்டு அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடியதை அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.